Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முடவாட்டுக்கால் வச்சு சூப்பு தாங்க பண்ண போகிறோம். அதாவது ரொம்ப கைகால் வலியாக இருக்குது, உடம்பு வலியாக இருக்குது, அல்லது மூட்டு வந்து அந்த நடக்கும்போது கடக்கு முடக்குன்னு சவுண்டு வருது அப்படின்னா, நீங்கள் சைவமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த முடவாட்டுக்கால் சூப் வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுத்த ஒரு சூப்பு அப்படின்னா இந்த முடவாட்டுக்கால் சூப்பு தாங்க. இது எனக்கு வந்து பேக் பெயின் ஜாஸ்தியாக இருக்கிற டைமில் நான் வந்து அசைவம் சாப்பிட மாட்டேன். அதனால் இது ஒருத்தர் வந்து சொன்னாங்க, முடவாட்டுக்கால் வந்து சூப் வச்சு சாப்பிட்டா நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு. நானும் ட்ரை பண்ணேங்க, ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதான் உங்களோட இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. முடவாட்டுக்கால் நம்ம வாங்கிட்டு மேலே வந்து ஒரு மாதிரி முடி முடியாக இருக்கும், அதை நல்லா சுரண்டி எடுத்துட்டு மேலாப்பில் உள்ள தோலையும் கத்தி வச்சு சீவணும் அப்படின்னா நல்லா பூ போல் வந்துருங்க. ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. பிஞ்சு கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து கிலோ வந்து இரநூறுவா. நான் வந்து அரை கிலோ வாங்கினேன். நூறுரூவான்ட்டு நான் அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஒரு கிழங்கு நம்ம சூப்பு வச்சோம் அப்படின்னா அஞ்சு பேர் குடிக்கலாங்க. நல்லா சூப்பர் டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. இப்போ கிழங்கு வந்து தோல் சீவிட்டு நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டேன். ஏன்னா மண் தூசெல்லாம் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தண்ணிக்கு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டான முடவாட்டுக்கால் சூப் வந்து டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக செய்யக்கூடியதும் கூட. நமக்கு உடம்புல சில இஷ்யூஸ் இருக்கும்போது ஒரு பொருள் வந்து நமக்கு அதை நல்லா க்யூர் பண்ணுது அப்படின்னா அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதுல தப்பு இல்லைங்க. அதே மாதிரி இந்த ரெசிபியும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த முடவாட்டுக்கால் வந்து எல்லா பக்கமுமே கிடைக்கிது. ரோட்டோரங்களில் கூட வண்டியில் வச்சு விற்கிறாங்க. வாங்கி அவங்களும் இந்த சூப் செஞ்சு பயன்படட்டும். அதாவது நான்வெஜ் வந்து பெரும்பாலும் ஆட்டுக்கால் வந்து சூப் வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுமே ஆட்டுக்கால்னால் பிடிக்காமல் இருக்கும். அவங்களுக்கு இந்த முடவாட்டுக்கால் வாங்கி கொடுத்து இந்த சூப் பண்ண சொல்லுங்கள். இப்போ நான் ரெண்டு மூணு தண்ணிக்கு முடவாட்டுக்காலை வந்து அலசி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லதுங்க, டேஸ்ட்டும் கூட ரொம்ப நல்லது. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நான் தோல் உரித்து எடுத்துக்கிறேன். அதே சமயத்தில் சில பேர் வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது நான் என்னெல்லாம் ரெசிபி செய்து என்னோடய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறேனோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் நம்ம உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை ஒரு பல்ஸ் மோடில் விட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. இதை இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க.
நைஸாலாம் அரைக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டுமா அரைப்பட்டு அந்த சின்ன வெங்காயம் இருக்கிறது தெரியணும். இப்போ இது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க முடவாட்டுக்கால் கிழங்கையும் போட்டு தண்ணி விடாமல் ஒரு பல்ஸில் விடுங்க. நமக்கு துருவின மாதிரி இருக்கணும். ரெண்டு திருப்பு திருப்பினோம் அப்படின்னா நமக்கு துருவின மாதிரி வந்துடுங்க. கேரட் துருவலை வச்சு நம்ம துருவணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஒரு சுற்று சுற்றணும் அப்படின்னாலே நமக்கு துருவின மாதிரி கிடச்சிடும். அரைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப் வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும், குழந்தைங்களும் குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா குழந்தைங்களும் கூட சூப்பராக குடிப்பாங்க. ஓடி ஆடி விளையாடுற குழந்தைங்களுக்கு, ஸ்போர்ட்ஸில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை இந்த சூப் பண்ணி கொடுங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ அதுக்கு மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது காரத்துக்காக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகோட காரம் அதிகமாக இருக்கணுங்க. அதனால் நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. சூப்பை பொறுத்த வரைக்கும் மிளகோட ஃப்ளேவர் தான் அதோட ஹைலைட்டு. அதனால் க வரமிளகா வந்து ஒன்று சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு குச்சி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதையுமே கொர கொரப்பாக அரைச்சா போதும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதுவுமே நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ சூப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. தக்காளி நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க, அல்லது மண் சட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் சூப்பு பண்ணுறேங்க. நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, கிராம்பு, சின்ன பிரிஞ்சி இலையாக ரெண்டு மூணாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நறுக்கி வச்ச தக்காளியும் மசீர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம துருவி துருவின மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா முடவாட்டுக்கால், அதையும் சேர்த்து எண்ணெயிலேயே ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த மாதிரி வ வதக்கி விடும்போது பச்சை வாசனை இல்லாமல் முடவாட்டுக்காலோட ஒரிஜினல் ஃப்ளேவர் நமக்கு ரொம்பவே அந்த சூப்பு ஒவ்வொரு சிப்லேயுமே அவ்வளோ ஃப்ளேவராக குடிக்க முடியும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மிக்சி ஜாரில், அதையும் நம்ம முடவாட்டுக்காலோட சேர்த்துட்டு தண்ணியும் மிக்சி ஜாரில் அலசி சேர்த்துக்கோங்க. இந்த அரை கிலோ முடவாட்டுக்காலுக்கு நீங்கள் ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். வேகிறதுக்கெல்லாம் டைம் எடுக்காதுங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். நல்லா ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க.
நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கலந்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போதும் ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா நுர கூட்டி வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா தலை தலைன்னு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்குமே கொதிக்க விடலாம். அப்போ அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி முடவாட்டுக்கால் நல்லா வெந்து நல்லா டேஸ்டியான ஒரு சூப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த முடவாட்டுக்கால் சூப்பு கால் கை வலி, உடம்பு வலி, கை கால் மூட்டு பலகீனமாக இருக்குது அப்படின்னா, கால்சியம் சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷனல் மட்டன் குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது உங்களோட ஆப்ஷனல் தாங்க. சேர்த்தா கொஞ்சம் சூப் வந்து இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா தலை தலைன்னு ஒரு கொதி வந்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சுவையான முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பெனிஃபிட்டான இந்த முடவாட்டுக்கால் சூப்பு நீங்கள் செய்து குடிங்க. நன்றி, வணக்கம்.